ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கருவாடை எப்படி தொக்கு வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். வச்சுருக்குறோம். இப்போ வந்து அந்த சுட தண்ணியை வந்து அந்த கருவாட்டில் ஊற்றிக்கலாம். என்ன மல்லாட்டெண்ணெய் ஊற்றிக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஒரு ஆறு வெங்காயம், ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பூண்டு அரைச்சி வச்ச பூண்டு, அரைச்சி வச்ச இஞ்சி, பெருங்காயத்தூள், சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், கார மிளகாத்தூள், மல்லி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கடுகு உளுத்தம்பருப்பு, சால்ட், உப்பு போட்டு எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இஞ்சி அரைச்சி வச்ச இஞ்சிங்க ஒரு டீஸ்பூன் போடுறேன். பூண்டு அரைச்சி வச்ச பூண்டு ஒரு டீஸ்பூன். பெருங்காயத்தூள் ஒரு ஒன்று போட்டுக்கலாம். ஒரு ஒன்று போட்டுக்கலாம். பெருஞ்சீரகத்தூள் ஒரு போட்டுக்கலாம். கிட்டமாக தக்காளி போட்டுக்கலாம். அது கூட தழையும் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். இது வந்து இந்த தொக்கு வந்து நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். கீரை கடைஞ்சா அதுக்கு தொட்டுக்கலாம். வெஜ் சாம்பாருக்கு தொட்டுக்கலாம். காய் சாம்பாருக்கு தொட்டுக்கலாம். ரசம் வச்சா தொட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த தொக்கு. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. சால்ட் தேவையானது போட்டுக்கலாம். கார மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு அரை கரண்டி போட்டுக்கலாம். தண்ணி திட்டமாக ஊற்றிக்கலாம்.
நல்லா குச்சி நல்லா கெட்டியாக கிரேவி மாரி வரணும். வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கருவாடு போட்டோம்னா கருவாடு உடையாத வேவும். மூடிக்கலாம். கொதி நல்லா கெட்டியாக வந்துட்டு பாருங்க கிரேவி. இப்போ நம்ம கருவாடு போட்டுக்கலாம். பாருங்க, கருவாடுலாம் உடையில பாருங்க. கருவாடு எல்லாமே முழுசாக இருக்குது பாருங்க. அதுதான் அந்த கிரேவிலாம் நல்லா கொச்சதுக்கு அப்புறமா கருவாடு போடணும். கருவாடு ஒரு ஆவிலே வெந்துடும், உடையாம இருக்கும். சாந்து வந்து நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். கருவாடு தொட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. கருவாடு ஒன்று கூட உடையில பாருங்க. சாந்து அப்படியே நல்லா கெட்டியாக வந்துட்டு பாருங்க. இதுதான் கருவாடு தொக்கு. கிணத்துல அள்ளி வைக்கணும்.
ரெண்டாயிரத்து அஞ்சு.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய். சூப்பராக இருக்குதுங்க. முருங்கைக்கீரைக்கும் கருவாடு தொக்கும் அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.